ஆடி மாத திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கிய அன்றே பெண்கள் கும்மி ஆட்டத்துடன் குதூகலம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா பாண்டிபத்திரம் கிராமத்தில் அமைந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் நடைபெற்றது. 10 நாள் திருவிழா அதி விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக காப்பு கட்டுகளுடன் சுவாமி தரிசனம் செய்ய வந்த பெண்கள் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு கும்மியாட்டம் ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். இதை பார்க்க சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு கும்மியாட்டத்தை கண்டுகளித்தனர்.
ஓடி வந்த மாரிக்கே, ஓடி வந்த மாரிக்கே, போதுமா பத்தாதா பொறுமை இல்ல காளிக்கு, போதுமா பத்தாதா பொறுமை இல்ல காளிக்கு, போதுமா பத்தாதா பொறுமை இல்ல காளிக்கு, போதுமா பத்தாதா பொறுமை இல்ல காளிக்கு. சப்பரத்து மேலே சரஞ்சரமா மாலே, சப்பரத்து மேலே சரஞ்சரமா மாலே, சப்பரத்து மேலே சரஞ்சரமா மாலே, சப்பரத்து மேலே சரஞ்சரமா மாலே. எழுந்திருச்சாரத குலக்கோ எலும்பு சம்பள மாலே, எழுந்திருச்சாரத குலக்கோ எலும்பு சம்பள மாலே, எழுந்திருச்சாரத குலக்கோ எலும்பு சம்பள மாலே, எழுந்திருச்சாரத குலக்கோ எலும்பு சம்பள மாலே. மூணாங்காரதெடுத்து ஓடி வந்த மாரிக்கே, ஓடி வந்த மாரிக்கே, மூணாங்காரதெடுத்து ஓடி வந்த மாரிக்கே, ஓடி வந்த மாரிக்கே, போதுமா பத்தாதா பொறுமை இல்ல காளிக்கே, போதுமா பத்தாதா பொறுமை இல்ல காளிக்கே, போதுமா பத்தாதா பொறுமை இல்ல காளிக்கே, போதுமா பத்தாதா பொறுமை இல்ல காளிக்கே. சப்பரத்து மேலே சரஞ்சரமா மாலே, சப்பரத்து மேலே சரஞ்சரமா.